இந்த பிள்ளை வந்து காசு கொடுக்காம செயினை வளையலை நான் இல்லாத நேரத்தில் வாங்கிட்டு போயிருக்கு. 2 நாள் கழித்து வரேன்னுச்சு, இன்னும் வருது.
ஹலோ.
ஹலோ, சுமதிங்களா பேசுகிறது?
ஆ, ஆமாங்கம்மா, சுமதி தான் பேசுகிறேன்.
கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா?
ஆ, கல்யாணத்துக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம்மா.
ஏம்மா, செயின் மோதிரம் வளைவி இதெல்லாம் வாங்கிட்டு போனீங்களே, தோடெல்லாம் பணம் கொண்டாந்து கொடுத்தீங்களா?
ஆ, கொடுத்தம்மா. அன்றைக்கி கொஞ்சமாக கொடுத்துட்டு தானே வந்து உங்கள்கிட்ட அப்புறமா தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
சரி வாங்க, இப்போ பணத்தை எடுத்துக்கிட்டு வாங்க.
ஆ, சரிங்கம்மா, அப்புறம் வரேம்மா, பணம் எடுத்துக்கிட்டு வரேம்மா.
வாம்மா.
அம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா. ஃபோன் பண்ணி கேட்டால் தான் பணம் கொண்டுக்கிட்டு வருவீங்க.
அப்படிலாம் இல்லைம்மா, கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், 2 நாள் ஆயிடுச்சு.
அப்படியா?
ம்.
சரி, கல்யாணம்லாம் நல்லபடியாக.
அம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா. ஃபோன் பண்ணி கேட்டால் தான் பணம் கொண்டுக்கிட்டு வருவீங்க.
அப்படிலாம் இல்லைங்கம்மா. என்னங்கம்மா இப்படி நம்மளே குறியா இருக்கிறீங்களே, இந்த பிள்ளைங்க எத்தனை என்ன, எப்படி இருக்கீங்க, ஏது இருக்கீங்கலாம் கேட்க மாட்டீங்களா?
வியாபாரம் விற்கிறவங்கள்ட்ட இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் நான் நல்லா பொழைச்சி போகலாமா இல்லையா?
ஆ.